கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, தேவன் எதில் பிரியப்படுவார்? தேவனுக்கு பிரியமானது என்னென்று நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தேவனே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இந்த வேளைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையை தியானிக்க எங்களுக்கு தந்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, பரிசுத்த ஆவியார் எங்களோட இடைப்படுவீராக. நீர் பேசுங்க ஆண்டவரே, நீங்கள் பேசுங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை எங்கள் ஒவ்வொருவரையும் தொடட்டும் ஐயா. எங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கட்டும் ஐயா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவனுக்கு பிரியமானது என்னதென்று நம்ம பார்க்க போகிறோம். தேவன் எதெல்லாம் பிரியப்படுவார், எந்தெந்த காரியத்தெல்லாம் பிரியப்படுவார் என்று நமக்கு ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 1ஆம் சங்கீதத்தில் 2ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க வேண்டும். அவருடைய வேதத்து மேல் நம்ம பிரியமாக இருக்க வேண்டுமா? நமக்கு கொடுத்திருக்கிற தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வேத வசனங்கள் இதன் மேல் நம்ம பிரியப்பட்டு இரவும் பகலும் அதை தியானிக்கணுமா? நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? வேதத்தை தியானிக்க வேண்டும். அப்போ நம்ம வேதத்தை நேசிக்கும் பொழுது தான், அது மேல் நம்ம பிரியப்படும் பொழுது தான் அதை நம்ம தியானிக்க முடியும், கை கொள்ள முடியும். அப்படி நம்ம இரவு பகலும் நம்ம தியானிக்கும் பொழுது அவங்க பாக்கியவான்களாக இருக்காங்க என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தினமும் நம்ம வேதத்தை வாசிக்கணும். தினமும் கொஞ்சம் நேரம் நமக்கு ஒதுக்கி வேதத்தை தியானித்து அந்த வார்த்தையை தேவன் என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லி நம்ம கை கொண்டு நம்ம பிள்ளைகளுக்கும் பகிர்ந்து மற்றவங்களுக்கும் பகிர்ந்து நாம் ஆண்டவருடைய வார்த்தை குறித்து தியானிக்க வேண்டும். இது நம்ம பிரியமாக இருக்கணும். வேதத்து மேல் பிரியமாக இருக்கணும் தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும். வேதம் வாசிக்கும் பொழுது தேவனுக்கு ரொம்ப பிரியமான காரியம். இன்னொரு வசனம் சொல்லுது, 33ஆம் சங்கீதம் 5வது வசனம், அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறாராம். நம்ம நீதியாக பேசும் பொழுது, நீதியை செய்கிற பொழுது, அவருடைய நியாயத்தின்படி நடக்கும் பொழுது தேவன் அதில் பிரியப்படுகிறார். பாருங்க, நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தில் நம்ம செய்யும் பொழுது இது தேவனுக்கு பிரியமா, நம்ம சரியாக நடக்கிறோமா, நம்ம நீதியாக பேசுகிறோமா, நீதியை கை கொள்ளுகிறோமா, வேதத்தை நம்ம தியானிச்சுட்டு அதை நம்ம கை கொண்டு அதுபடி நடக்கணும். அதெல்லாம் நமக்கு நீதியின் வழியில் நம்மளை நடத்தும். அதனால் தேவனுக்கு பிரியமானது நீதியாய் நடக்கிறது, நீதியாக பேசுறது தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் அவர் பிரியப்படுகிறார். அல்லேலூயா. 37ஆம் சங்கீதத்தில் 23ஆம் வசனம் சொல்லுது, நல்ல மனுஷருடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழிகள் மேல் அவர் பிரியமாக இருப்பார். நல்ல மனுஷருடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். அல்லேலூயா. நல்ல மனுஷன் அவனுடைய வழிகள் கர்த்தரால் உறுதிப்படுமா, அவனுடைய வழிகள் மேல் தேவன் என்ன செய்கிறார்? பிரியப்படுகிறார்.
அப்ப நல்ல மனிதராய் நம்ம வாழ வேண்டும். தேவனுக்கு பயந்து தேவனுடைய பிள்ளைகளை வாழும் பொழுது நம்ம நல்ல பாதையில நம்ம நடப்போம். அப்படி நடக்கும் பொழுது, அந்த நல்ல மனுஷனாக இருந்து நடக்கும் பொழுது நம்மளுடைய வழிகள் மேல் அவர் என்ன செய்தார்? தேவன் பிரியமார். நம்ம எந்த வழியில் நடக்க, சரியான பாதையில் நடக்கும் பொழுது தேவன் அதில் என்ன செய்தார்? பிரியப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பாருங்க, 40ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம், என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். அல்லேலூயா. தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய நான் விரும்புகிறேன். இது ரொம்ப நமக்கு முக்கியமானது. தேவன்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உமக்கு பிரியமானது என்னதுப்பா, அது எனக்கு கற்றுத்தாங்க, அது எனக்கு சொல்லித்தாங்க. நம்ம என்ன சொல்லணும்? தேவன்கிட்ட நம்ம கேட்கணும். உமக்கு பிரியமானதை எனக்கு, நான் என்ன உங்களுக்கு பிரியமோ அதை செய்ய எனக்கு சொல்லித்தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் பேசுகிற காரியம், நம்ம வீட்டில் உள்ள காரியம், நம்ம பிள்ளைகள்கிட்ட பேசுகிற காரியம், இதெல்லாம் என்ன செய்யணும்? நம்ம செய்கிறதெல்லாம் தேவனுக்கு பிரியமானதை பேசுகிறோமா, பிரியமானதை செய்கிறோமா? தேவனுக்கு பிரியமில்லாததை நம்ம என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. அதை நம்ம பார்த்து தேவன்கிட்ட சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் நமக்கு அதை என்ன செய்வார்? கற்றுக் கொடுப்பார். நீங்கள் எப்போ விரும்புகிறீங்களோ அதை தேவன் உடனே உங்களுக்கு என்ன செய்வார்? அந்த வழியை சரியாய் நடத்தி தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு வசனம் சொல்லுது, 149ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்துல சொல்லுது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். அல்லேலூயா. தம்முடைய ஜனம் இப்படி நீங்க நம்ம அவர் வழியில நடக்கும் பொழுது, அவருக்கு பிரியமானது செய்யும் பொழுது, இப்படிப்பட்ட ஜனத்தின் மேல் அவர் என்ன செய்கிறார்? பிரியம் வைக்கிறார். அல்லேலூயா. தம்முடைய ஜனத்தை மிகவும் நேசிக்கிறவர். அது அவருக்கு பிரியமாய் செய்யும் பொழுது இன்னும் நம்மளை அதிகமாய் என்ன செய்வார்? நம்மளை நேசிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 12:22 சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு பொய் உதடு அருவருப்பானதான். உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம உண்மையாய் நடக்கும் பொழுது தேவன் அதை பிரியப்படுகிறார். ஹல்லேலூயா. உண்மை உள்ள மனுஷனாய் இருக்க வேண்டும். தேவனுக்கு உண்மை ரொம்ப பிடிக்கும். நம்ம உண்மையாக இருக்கும்னு நினைப்போம். தேவன்ட்டு நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்க, உங்கள் ஜெபங்களெல்லாம் கேட்கப்படும். அதான் உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான்னு வசனம் சொல்லுது. நம்ம உண்மையாக நடக்கும் பொழுது தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொரு வசனம் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் 15:8 சொல்லுது, துன்மார்க்குடைய பழி கர்த்தருக்கு அருவருப்பானதான், செம்மையானுடைய ஜெபமும் அவருக்கு பிரியம். ஹல்லேலூயா. துன்மார்க்குடைய பழி அவர் விரும்ப மாட்டார், அதை அருவருக்கிறார். துன்மார்க்கமாக நடந்துட்டு நம்ம என்ன பலி செலுத்தினாலும் தேவன் அது மேல் பிரியப்பட மாட்டார். அதனால நமக்குள்ள அந்த மாதிரி காரியங்கள் இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? செம்மையானுடைய ஜெபம் அவருக்கு பிரியம். நீங்க உண்மையா இருந்து பார்த்து தேவனுக்கு பயந்து தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு நீங்கள் ஜெபித்து பாருங்க, அந்த ஜெபம் தான் தேவனுக்கு பிரியம். ஹல்லேலூயா. அப்படி பிரியமான நம்ம ஜெபத்தை தேவன் கேட்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொரு வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் 16:7 சொல்லுது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமா இருப்பார்கள். ஹல்லேலூயா. ஒருவனுடைய வழி தேவனுக்கு பிரியமா இருந்தால், நம்மளுடைய வழி தேவனுக்கு பிரியமா இருந்தால் நமக்கு சத்துரு இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் நம்மகிட்ட என்ன செய்வாங்க? சமாதானம் பண்ண வந்துடுவார்கள். ஹல்லேலூயா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தேவனுக்கு பிரியமாய் நடக்கணும். ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொருவரும் நம்ம பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுக்கணும். தேவனுக்கும் தான் உண்மையாக இரு, பொய் சொல்லக்கூடாது, தேவன் பார்க்கிறார் அப்படிங்கிற எண்ணத்தை பிள்ளைகளுக்கு சிறு வயதில் நம்ம என்ன செய்யணும்? சொல்லி கொடுக்கணும். அப்படி நம்ம தேவன் மேல் பிரியமாக இருந்து அவர் வேதத்தை நேசித்து இரவும் பகலும் நம்ம ஜெபிக்கும் பொழுது, அந்த வேதத்தை தியானிக்கும் பொழுது நம்ம ஜெபங்கள் கேட்கப்படும். தேவன் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் ரொம்ப நேசிப்பார், நம்ம மேல் பிரியமா இருப்பார். ஹல்லேலூயா. நம்ம தானியேலை பற்றி நம்ம பார்க்கிறோமானா, தானியேல் வந்து தேவ தூதர் சொல்வார், நீர் பிரியமானவன் சொல்லுவார். எப்படின்னா, தானியேல் வந்து வாலிப வயதிலே அவனை வந்து ராஜ அரண்மனைக்கு கொண்டு போனாங்க. அங்கே போய் அவர் என்ன செஞ்சார்? அந்த ராஜ போஜனத்தை வந்து வெறுத்தார். வேண்டாம், இதனால நான் என்ன செய்யக்கூடாது, தீட்டுப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய இருதயத்தில் என்ன செஞ்சாராம், தீர்மானம் பண்ணினார் அந்த வாலிப வயதில். அப்புறம் தானியேலை பார்த்தீங்கன்னா தேவனுக்கு ஒரு பிரியமான காரியம் செய்தார். 3 வேளையும் ஜெபிப்பார். தேவனுக்கு 3 வேளையும், 3 நேரமும் 3 வேளையும் தேவனோடு ஜெபம் பண்ணுகிறவர், தேவனுக்கு பயந்து நடக்கிறவர், ஜெபத்தில் உறுதியாக இருக்கிறவர். அப்படிப்பட்ட தானியேலை என்ன சொன்னார் பாருங்க, ஒரு வசனம் சொல்லுது. தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுது, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. ஹல்லேலூயா. அந்த கேப்ரியல் தூதர் வந்து சொல்லுதாரு, நீ மிகவும் பிரியமானவன், தேவனுக்கு பிரியமானவன். தேவனுக்கு யாரு? தானியேல் பிரியமானவன். அதனால தான் நீர் வேண்டிக் கொள்ள தொடங்கியதுக்கு முன்பாக என்ன செய்ததான் கட்டளை வெளிப்பட்டதுன்னு சொல்லுதாரு பாருங்க. அவன் ஜெபிக்கும் பொழுதே தேவதூதர் வந்து விடுகிறார். என்ன அருமையான வசனம் பாருங்க. தானியேலை எவ்வளவு நேசிக்கிறாங்க. தானியேல் அவ்வளவு வைராக்கியம் உள்ள ஒரு தேவ மனுஷன். அந்த வாலிப வயதில் அவர் அந்த ராஜ போஜனத்தை வெறுத்தவர், தேவனுக்காக வைராக்கியம் இருந்தவர், எந்த சூழ்நிலையிலும் ஜெபிக்கக்கூடியவர், 3 வேளையும் ஜெபித்தவர். அதனால தேவனுக்கு அவர் பிரியமானவனாக இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாமளும் அதை நம்ம இருதயத்தில் நிறைய காரியங்களை தீர்மானித்துக் கொள்ளணும். எதெல்லாம் தேவனுக்கு பிரியம் இல்லையோ அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி என்ன செய்யணும்? நம்ம இருதயத்தில் தீர்மானம் பண்ணி அதை செய்யாதபடி நம்மளை காத்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொரு வசனம் சொல்லுது, ரோமர் 14ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்லுது, கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியம். கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியம் சொல்லலாம். இப்போ தேவனுக்கு ஊழியம் செய்கிறவங்க வந்து தேவனுக்கு பிரியமானவங்க. தேவனுடைய வேலையை செய்கிறவங்க வந்து தேவன் வந்து அவங்க மேலே பிரியப்படுவார். ஆனால் தேவனுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க. ஆண்டவர் பிள்ளைன்னா, ஆண்டவர் பிள்ளையாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? தேவனுக்கு உண்மையாய் ஊழியம் செய்யுங்க. நீங்கள் ஜெபிங்க, ஆண்டவருக்கு துதிங்க, அவரை ஆராதனை பண்ணுங்க, வேதத்தில் உறுதியாக இருங்க, வேதம் வாசிப்பதில் உறுதியாக இருங்க, குடும்பத்தை கிறிஸ்துவுக்குள் கட்டுங்க, பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள் வளர்த்து விடுங்க. அப்படி நீங்கள் ஆண்டவருக்காக நீங்கள் ஏதாவது ஒரு ஊழியம் நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் நம்ம மேலே என்ன செய்கிறாரு? பிரியப்படுகிறார். ஊழியம் செய்கிற யாவர் மேலும் அவர் பிரியப்படுறார். உண்மையாய் ஊழியம் செய்கிறவர் வந்து அவர் மேல் தேவன் பிரியம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல் நம்ம பார்க்குறோம் எபிரேயர் புஸ்தகத்தில் 11 வசனத்தில் ஒன்று பார்க்குறோம். 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். விசுவாசத்தினால ஏனோக் மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடினாலே அவன் காணப்படாமல் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னாகவே சாட்சி பெற்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்கே வந்து நம்ம ஏனோக்கு பற்றி நம்ம படிச்சிருக்கோம். அவருக்கு வந்து மரணத்தை காணாதபடி தேவன் வந்து அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஏனோக்கு வந்து தேவனுக்கு பிரியமானவன், தேவனோடு சஞ்சரித்தவன். அவங்களுக்கு வந்து குடும்பமும் இருந்தது, பிள்ளைங்கள்லாம் இருந்தது. ஆனாலும் தேவனுக்கு கூட சஞ்சரித்து கொண்டு இருந்தார். குடும்பத்தையும் பார்த்து தேவனோடு கூட சஞ்சரித்து அவர் அவ்வளவு தேவனுக்கு பிரியமானபடினால் ஏனோக்கு என்ன செஞ்சார்? தேவன் மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டார். பாருங்க, எவ்வளவு பிரியமாய் அந்த காலத்துல பரிசுத்தவான்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இன்னொரு வசனம் நமக்கு சொல்லுது. யோவான் 8:29, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுது செய்கிறபடினால் அவர் என்னை தனித்திருக்க விடவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் எப்பொழுதும் பிதாவுக்கு என்ன செய்தேன்? பிரியமானதை செய்கிறபடினால் என்னை தனித்திருக்க விடவில்லை. ஹல்லேலூயா. பாருங்க, ஏசப்பா அழகான வசனம் சொல்லியிருக்கார், நான் என் பிதாவுக்கு பிரியமானதை செய்கிறேன், அதனால் பிதாவானவர் என்னை என்ன செய்ய தனியாக இருக்க விடவில்லை. அதே போல தாங்க நாமும் தேவனுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது தேவன் உங்களை என்ன செய்ய மாட்டார்? தனியாக இருக்க விட மாட்டார். எப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவனுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது தேவன் நம்மளை தனியாக விட மாட்டார். அவர் நம்மளோடு கூட இருந்து நமக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்து ஆவிக்குரிய ரகசியங்களை நமக்கு சொல்லி கொடுத்து நம்ம வாழ்க்கையில நம்ம கூடயே இடைப்படுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல பாருங்க, தேவனுக்கு இன்னும் பிரியமா நிறைய இருக்கு அவருக்கு. அவருக்கு வந்து துதி எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸ்தோத்திர பலிகள் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்தோத்திர பலி விடுகிறவன் வந்து அவருக்கு அது ஸ்தோத்திரத்து மேலே அவர் பிரியப்படுகிறார்.
அதனால என்ன செய்யணுமா, தினமும் நம்ம என்ன செய்கிறோம், தேவனை துதிக்கணும். ஹல்லேலூயா. தினமும் நீங்கள் பாருங்கள், நேரத்தை ஒதுக்கி வேதம் வாசிக்கணும். ஒரு 1000 ஸ்தோத்திர பலிகளை நீங்கள் எடுக்க வேண்டும். தினமும் நீங்கள் 1000 ஸ்தோத்திர பலி எடுக்கும் பொழுது தேவன் அதில் பிரியப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தேவனை நீங்கள் என்ன செய்யணும், தினமும் நீங்கள் வந்து ஸ்தோத்திர பலி எடுங்க. ஏன்னா நான் வந்து ஒரு சாட்சி சொல்லுகிறேன். எனக்கு ஒரு அம்மா தெரியும். அந்த அம்மாவை நான் பார்க்கும் பொழுது தேவன் அந்த அம்மாவோடு பேச எனக்கு இருதயத்தில் ஏவினார், அந்த அம்மாவோட பேசுவதற்காக. நான் அந்த அம்மாட்ட போய் பேசினேன். அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு 3 பிள்ளைகள்லாம் திருமணமாகி வெளியில் இருக்காங்க, நான் மட்டும்தான் தனியாக வீட்டில் இருக்கேன், எனக்கு 58 வயசு ஆகுது, நான் இப்போ தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் பிள்ளையாக நான் மாறியிருக்கேன், இப்போ தான் மாறியிருக்கேன்னு சொன்னாங்க. அப்போ என்னுடைய வாலிப வயதில் வந்து எனக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியும். ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டது வந்து என்னுடைய 58வது வயசில் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். ஆனால் பாருங்கள், இந்த 58வது வயசில் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். நான் தேவனுக்கு என்ன செய்ய போகிறேன், ஏதாவது செய்ய நினைக்கிறேன், எனக்கு வயதாயிட்டு இருக்கு, ஆனால் இந்த கொஞ்ச காலத்தில் நான் தேவனுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி இந்த அம்மா என்கிட்ட விரும்பினாங்க. ஆனால் ஒரு காரியம் என்கிட்ட சொன்னாங்க, அம்மா நான் வந்து எனக்கு வந்து நான் ஒரு எனக்கு பிசாசு தொந்தரவு எனக்கு அதிகமாக இருக்குது, நான் உங்கள்கிட்ட சொல்லுறேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நான் அந்த அம்மாட்ட விசாரித்தேன், என்னம்மா என்ன பிசாசு உங்களை தொந்தரவு பண்ணதான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அம்மா சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க சொன்னாங்க, தினமும் எங்கள் வீட்டில் நான் இருக்கும் பொழுது ஜன்னல் வழியாக இருந்து யாரோ என்னுடைய பேரை சொல்லி கூப்பிடுற சத்தம் எனக்கு கேட்கும், நான் உடனே பயந்துருவேன். தினமும் இந்த தொந்தரவு எனக்கு இருக்குன்னு அந்த சத்தம் கேட்ட உடனே பேரை சொல்லும் பொழுது நான் ரொம்ப பயந்துட்டேன், இதுக்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி ஈவினிங்கில் வந்து நான் லைட்டெல்லாம் ஆன் பண்ணிட்டு டிவியில் வந்து கிறிஸ்தவ ப்ரோக்ராம் பார்த்துட்ருப்பேன். அப்படி பார்த்துட்ருக்கும் பொழுது வந்து என்னை அறியாமலே நான் கண் அசந்துருவேன், அதாவது தூங்கிடுவேன். அப்படி தூங்கும் பொழுது ஏதோ ஒரு ஆவி வந்து என்னை கீழே தள்ளி என்னிடத்துலேருந்து போராடும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு எனக்கு என்ன செய்யனே தெரியல. அந்த போராடும் பொழுது எசப்பா எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லுவேன், உடனே அந்த ஆவி என்னை விட்டு வெளியே போயிடும். இதுக்கு நான் என்ன செய்யணும் எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி என்ன சொல்லும் பொழுது நான் சொன்னேன், அம்மா நீங்கள் ஒன்றுமே செய்யாண்டாம், ஒரு ரகசியம் இருக்குது, நீங்கள் தினமும் 1000 ஸ்தோத்திர பலிகளை சொல்லுங்க, தேவன் உங்களுக்கு விடுதலை தருவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த அம்மாவுக்கு நான் வந்து ஒரு ஸ்தோத்திர பலி புக்கு வாங்கி கொடுத்தேன். அப்போ அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, அந்த புக்கை வச்சு அவங்க துதி எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ காலையில் எடுப்பாங்களாம் 1000 ஸ்தோத்திர பலி. ஆனால் அந்த அம்மாட்ட சொன்னேன், நீங்கள் சத்தமாக எடுக்கணும், தேவனுடைய நாமத்தை நீங்கள் சத்தமாக உயர்த்துங்க அப்படின்னு அந்த அம்மாட்ட சொல்லியிருந்தேன். அந்த அம்மா காலையில் 1000 ஸ்தோத்திர பலியும் சாயங்காலம் 1000 ஸ்தோத்திர பலியும் எடுத்தாங்களாம். நான் 2 நாள் 3 நாள் கழித்து இந்த அம்மாட்ட ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, ஆச்சரியமாக இருந்தது, எனக்கு தேவன் ஒரு பலத்த விடுதலை தந்தாருமா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் தினமும் காலையிலும் சாயங்காலமும் 1000 ஸ்தோத்திர பலிகளை நான் சத்தமாக கர்த்தருடைய நாமத்தை நான் உயர்த்தினோமா. அந்த சத்தமும் இல்லை, பிசாசோட எந்த போராட்டமும் இல்லை. எனக்கு என் தேவன் எனக்கு பெரிய விடுதலை தந்தான்னு சொல்லி இந்த அம்மா அவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட பேசும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதான் பாருங்கள், கர்த்தருடைய நாமத்தை நம்ம உயர்த்தும் பொழுது நம்ம தடைகளெல்லாம் விலகிறோம். சத்துருடைய போராட்டம் நம்மளை தொட முடியாது. துதி வந்து அவ்வளோ பெரிய ஆயுதம். அந்த துதியின் ஆயுதம் நம்ம வைத்திருக்க வேண்டும். தினமும் துதித்து பழக வேண்டும். அந்த அம்மா துதிக்க துதிக்க அந்த அம்மாவுக்கு விடுதலை தேவன் கொடுத்தார். அல்லேலூயா. அதே போல் நம்மளுடைய வாழ்வில தினமும் நம்ம துதித்து பழக வேண்டும். 1000 ஸ்தோத்திரங்கள் ஒரு மணி நேரம் நம்ம தேவனுக்கு அந்த துதி பலிகளை செலுத்தும் பொழுது எந்த பிசாசுடைய தொந்தரவோ இல்லை பில்லி சூனியமோ ஏவல்களோ எது நமக்கு வைக்க முடியாது, எது நம்மளை அணுக முடியாது. ஏன்னா துதி எடுக்கிறவன் ஜெயித்து விடுவான். துதியில் அவ்வளோ வல்லமை இருக்கிறது. நீங்கள் துதித்து பாருங்க, தேவனுக்கு பிரியமான துதி தான். அந்த துதி எடுத்து பாருங்க, கர்த்தர் உங்கள் வாழ்வில பெரிய அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. நம்ம அவருக்கு பிரியமானதை செய்வோம், நம்ம வாழ்க்கையில ஜெயம் பெறுவோம். நாம் ஜெபிப்போம். பரலோக தேவனே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமக்கு பிரியமா இருப்பதை எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்தீரையா. நாங்கள் என்ன செய்யணும் ஐயா, அதை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஆவியானவரே, ஒவ்வொருடைய வாழ்விலும் தேவன் எதெல்லாம் ஆண்டவரே பிரியங்கிறதை எங்களுக்கு சொல்லித்தாங்கப்பா. உமக்கு எதெல்லாம் பிரியப்படுகிறோ அதை எங்களுக்கு செய்ய எங்களுக்கு கற்றுத்தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல எங்களுக்கு உமக்கு ஸ்தோத்திர பலிகள் எடுக்க எங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. நாங்கள் தினமும் துதிக்கணும், தினமும் உம்மை ஆராதிக்கணும், தினமும் உம்மை வேதத்தை நாங்கள் தியானிக்கணும் ஐயா. அந்த அபிஷேகத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய அபிஷேக நதி பாயும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவரை துதிக்க வைங்கப்பா. உம்முடைய இரக்கம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.